ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்னப்பா இது, ஆ ஆள் ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டரில் இல்லாமல் வெளியே வெளியே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு செட்டும் ஆகாது, நீங்கள் twenty four bar seven task கொடுக்குறது வேஸ்ட் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையிலேயே வந்து சுபிக்ஷா வந்து ஒரு நாடகம் போட்டு சாண்ட்ராவை கொஞ்சம் அடிக்க ட்ரை பண்ணி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணி இதை வந்து ஒரு வாண்டடாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா தெரியும், லைவ்ல உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ கனி வந்து இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டு டாமியை நம்ம வந்து டென்ஷன் ஏற்றுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க சாண்ட்ராவை வெறுப்பேற்றுறதுக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது சாண்ட்ரா பக்கத்தில் இருக்கிற நம்ம பார்வதி, கமருதீன் எல்லாருமே அங்கே சைடு உட்காந்துட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் வந்து நேற்றுலாம் பயங்கரமாக வார்த்தை விட்டார் பார்வதி, உங்களுக்கே தெரியும், மசாஜ் பண்ணுறா, அது இது பண்ணுறா, அப்படி பண்ணுறா, அப்படி பண்ணுறான்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது பார்வதிக்கு செம காண்டாயிருச்சு. நீ மேயர் அப்படின்ற மாதிரி இல்லை, நீ சிரிப்பாக இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்களும் சில விஷயங்கள் சொல்லிட்டாங்க. இது வந்து அவனுக்கு ஹட் ஆயிடுச்சு போல். உடனே வந்து என்ன பண்ணிட்டான், கமருதீன் தனியாக கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் எதுக்கு கலாய்க்கிறேன்னா கமருதீன் சேர்ந்து கலாய்ச்சிட்டான். ஐயோ ஐயோ சிரிப்பு வருது எனக்கு அப்படி இப்படின்ட்டு. நான் ஒரு கேரக்டர் எடுத்திருக்கேன், எனக்கு கேரக்டர் நான் வந்து ரொம்ப இதாக பண்ணுறேன், நிறைய பேர் வந்து வெளியே வந்துட்டீங்க கேரக்டர்லேருந்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ பிரச்சனை வெளியே வந்து தான் பேசிகிட்டு இருக்கான் கமருதீன் கிட்ட. எல்லாரும் கேரக்டர் வந்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? அதுக்கு அவர் சொல்கிறார் நான் ஸ்ட்ரிக்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்க கேரக்டரில் அவங்க பொண்ணு கூட தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கமருதீன் வந்து பொண்ணு தானே, பொண்ணு கூட ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பண்ணுறது, ஒரு பொண்ணு பொண்ணு வந்து ஜாலியாக வந்து கிச்சலக்கா ஆடி விளையாடுறதுக்கு எப்படி நீங்கள் தப்பாக வந்து பார்ப்பீங்க? வெளியே வந்து அவங்க கேரக்டராக பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சும்மா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மசாஜ் பண்ணுறா அந்த மாதிரி வந்து கேட்டால் என்ன சொல்கிறார், பாரதி உன் மேலே வந்து சாஞ்சிட்டு இருக்கா, அது தப்பாக தெரியுது வெளியே எனக்கு பார்க்கும்போது, அதனால நான் சொன்னேன். அப்போ ஒன்றா நீ ஒரு தப்பாக சொல்கிற, அப்போ ஒன்றை வந்து ஒருத்தன் கலாய்ச்சா அப்படிங்கிறப்ப அதை நீ ஏற்றுக்கொள்ள ஒரு மனநிலையில் வந்து இருக்கணும்ல. அதை விட்டு அவளை வந்து மசாஜ் பண்ணுறா, அவள் இது பண்ணுறா அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க கேரக்டரை தாண்டி எப்பயோ போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு லவ் பண்ணுறாங்க அறிவிச்சிட்டாங்க ஓப்பனாகவே. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து எதுவுமே இதை தவிர பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க பண்ணுறது தப்பு தான், சரியா? ஆனால் காதல் அப்படின்ற பேரில் இவங்க சொல்லும் பொழுது நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்ல முடியாது. ஒரு கண்டஸ்டண்ட்டாக நீங்கள் பேச சொன்னீங்கன்னா நான் போய் திட்டுவேன், போய் என்னடா லூஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க லவ் பண்ணுறன்ற பேரில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது நம்மளால் வந்து எதுவுமே பேச முடியல, கரெக்டாக? ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை பார்க்குறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் போது கனி வந்து எஃப்ஜே மூஞ்சிக்கு மேலே சொல்லிட்டாங்க, நீ ஒன்றும் பண்ண மாட்டே, தூங்கிட்டே இருக்கேன்னு. ஏன்னா எஃப்ஜே வந்து டாஸ்க்குள்ளால தூங்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறப்ப கனி அதை அட்ரஸ் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தால் அந்த பாயிண்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் கனி எப்பயுமே எஃப்ஜே பற்றி எதுவும் பேச மாட்டாங்க, பட் இந்த டைம் அதை பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் லைவ்ல விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து உடல்நிலை சரியில்லாமல் படுக்க போயிட்டாங்களா, அவன் தான் பொறுப்பு இருக்குன்னு உடனே இவன் எல்லாத்தையும் கேட்காம சாண்ட்ரா கிட்ட வந்து வம்பிழுக்கிறான். ஏன்னா இவருக்கு அதை எடுத்தாதான் ஒரு லைஃப் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியுது. இவருடைய டார்கெட் வந்து சாண்ட்ராவும் பார்வதியும் தான். ஸோ அதுக்காக ரெண்டு பேர்கிட்டையும் இவன் வந்து வம்பிழுக்கிறான். இந்த மாதிரி நீங்கள் சும்மா உட்காந்துருக்காதீங்க, கிச்சனில் வந்து வேலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லைன்னா வெசல் வாஷிங் டீம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, நீங்கள் போய் கேளுங்க, சும்மா இங்கே எதுக்கு உட்காருங்க, நான் சும்மா உட்காந்து நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு சண்டே கிரியேட் பண்ணுறானுங்க, சரியா? அது ஏன் அப்படின்னா கனி ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சண்டே கிரியேட் பண்ணும்போது சாண்ட்ரா நல்லா ட்ரிகர் பண்ணி விட்டோம் அப்படின்னா அவங்க ஏஞ்சி வரும் பொழுது எல்லாரும் சேர்ந்து இருக்கும் பொழுது டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகையை எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு பிளானை போட்டு ஸ்கெட்சை போட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்து விக்ரம் வந்து முதல் ட்ரிகரிங் வந்து ஆரம்பிக்கிறான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா பின்னாடியே வந்துட்டு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அக்யூஷன் வந்து கொடுக்குறாங்க. அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க உடனே காண்டாயிட்டாங்க. சார் நான் எங்கே அடிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து சுபிக்ஷா வந்து இதை வச்சு தான் பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இதை வச்சு தான் ஸ்டாம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நான் அடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இல்லை இல்லை நீங்கள் அடிச்சிங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் வர்றதுக்கு இவங்க உடனே ஸ்பைன் இல்லை நீங்கள் சொல்கிறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இப்போ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே அப்போ நீங்கள் மட்டும் சொல்கிறீங்க ஸ்டாம்ப் பண்ணுறீங்க என்ன ஸ்பைன் இல்லைன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து திருப்பி ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட சுபிக்ஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் ட்ரிகர் பண்ண ஆரம்பி ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி இவங்களை சாண்ட்ராவை ட்ரிகர் பண்ணி இந்த நகை எடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ முதல் வேலை சக்ஸஸ். ஓகே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சாண்ட்ரா வந்து ட்ரிகர் ஆகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் அவங்க கேரக்டராக தான் சில விதத்தில் இருக்காங்க, சில நேரங்களில் வந்து சாண்ட்ரா வராங்க. சுபிக்ஷா கேரக்டர் சுத்தமாக இல்லை, அவங்க அந்த தருமை மாதிரியே வந்து பண்ணவே இல்லை. சும்மா அந்த கேரக்டர் வந்து வெளியே வந்துட்டாங்க. விக்ரம் நிறையா வட்டம் கேரக்டர் வந்து வெளியே வந்துட்டான். பிரஜன் வந்து கேரக்டர் வந்து வெளியே வந்து பாரதி என்னை ரொம்ப இது பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அப்போ நீ பண்ணும்போது பாரதி பண்ணுறது உனக்கு இனிக்குது, பாரதி உனக்கு திருப்பி பண்ணும்போது அதை நீ ஃபன்னாக எடுத்துக்க மாட்டியான்னு சொல்லி கமருதி வந்து மூஞ்சில் செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டான். அது பிரஜன் வந்து இல்லை நான் ஆக்டர் தான், நான் வந்து உண்மையான ஆக்டர், நான் மேயராக இருக்கேன், அதுக்காக நான் வந்து எனக்கு இப்படி தோணுது அப்படிங்கிறப்ப அவங்களும் அந்த கேரக்டராக இருக்காங்க. அப்புறம் அப்படி நீ வந்து பண்ணிக்கணும். அதை விட்டுக்கிட்டு நீ வந்து பார்த்தேன்னா உன் சைடு வந்து நியாயம் அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது. அப்புறம் சாண்ட்ரா வந்து சொல்லிட்டான் பிடிச்சி சண்டை வந்துட்டு இருக்கும்போது பிரஜன் நீ பார்த்தியா, அதாவது கேரக்டர் இருக்க மேயரை கூப்பிட்டு கேட்குறாங்க, நீங்கள் பார்த்தீங்களா நான் அடிச்சது அப்படின்னு சொன்னோடனே இல்லை நான் தெரியல நான் வந்து பார்க்கல, அப்புறம் எதுக்கு சொல்கிறீங்க அந்த சப்போர்ட்டுக்கு வந்து காலைல வந்தீங்களா அப்புறம் எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி சாண்ட்ரா பிடிச்சி பிரஜனை பிடிச்சி ஒரு ஏர் ஏறுறா. பிரஜன் நன்னனிக்கு போயிட்டான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் லைவ்ல வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி சாண்ட்ராவை டென்ஷன் ஆக்கி இந்த நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய திட்டம் வந்து பலிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இதுதான் இந்த சைட்லேருந்து மூவ் பண்ணுறாங்க, அந்த சைட்லேருந்து இதை பாதுகாத்தா போதும் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் பார்வதி கமருதீன் செஞ்சு பிரச்சனை செஞ்சாங்க பாருங்க, நீங்கள் ஒரு காமெடி பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று காணா வினோத் வேற, நீ எல்லாம் வந்து ஹீரோ கிடையாது காமெடியும் கிடையாது, நீங்கள் வேஸ்ட் டூப்ளிகேட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. பிரஜனுக்கு பாவம் அந்த கேரக்டரை போட்டு டேய் என்னடா என்ன இப்படி கலாய்க்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.